நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இவ்வளோ நாள் நம்ம டிரைவராக ஓடி அடுத்த கட்டமாக நம்ம ஒரு ஏதாவது ஒரு சொந்த வண்டி வாங்கி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. 143 ஓடி இருக்குது வண்டி. ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். சேஸை அப்படியே பாருங்கள். சேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட லோ பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு லோடு வண்டி இருக்கான்னு கேட்டவங்களுக்கு tata Ace mega அன்னைக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுக்கு ஏன் ஸ்பெசிஃபிக்காக ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா, ரீசனபிளான ப்ரைஸில் ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அடுத்த லெவலுக்கு நம்மளோட பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகணும், இல்லை இவ்வளோ நாள் நம்ம டிரைவராக ஓடி அடுத்த கட்டமாக நம்ம ஒரு ஏதாவது ஒரு சொந்த வண்டி வாங்கி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே லோ ப்ரைஸில் வந்து ஒரு வண்டி இருக்குது அப்படிங்கும்போது தான் நம்ம தனியாக ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். அதுவும் டேரக்ட் ஆர்சி ஓனர் கையிலேருந்து தான் வாங்க போகிறீங்க. ஸோ பட்ஜெட்டை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். லொக்கேஷன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகிற வழியில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்க போகிறீங்க. டாடா ஏஸில் இது வந்து மெகா, tata mega வண்டியோட லுக் எல்லாமே பாருங்கள். 2016 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தென்காசி ஆர்டிஓவில் தான் இருக்குது. டேரக்டாக ஆர்சி ஓனர் கையில் தான் இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். ஒரு 60% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு ரன்னிங் பட்டன், பேக் ரெண்டு வாழக்கா பட்டன் வந்து கிடக்கு. சேஸை அப்படியே பாருங்கள். சேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். தொட்டி எல்லாமே நல்லா ஹைட் ஏற்றி, ஆங்கிள் சேனல் எல்லாமே ஹைட் ஏற்றி வந்து கொடுத்துருக்குறாங்க. எடுத்து அப்படியே லோடு வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதமும் வந்து கரண்டாக இருக்குது. தொட்டியோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். நம்பர் ஆஃப் ஓனர் 2, உள்ள இன்டீரியர் வாங்க அப்படி. ஸோ அப்படியே ஒரு லோடு ஏற்றிட்டு வந்தாப்புல அப்படியே பிடிச்சி வச்சு வீடியோ எடுத்தாச்சு. உள்ளே பாருங்கள், அப்படி தான் இருக்கும். சீட் கோர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டி வேணும்னா நேரில் வந்து இங்கே பாருங்கள், செக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். 143 ஓடி இருக்குது வண்டி. ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். ஆடியோ எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இந்த சைடும் அப்படியே இந்த சேஸை காமிச்சிருங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வாங்க, ரேட்டை வந்து குறைச்சிக்கலான்னு சொல்லியிருக்காப்புல. ரேட்டு இப்போ அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. Tata mega நிறைய பேர் கேட்ட வண்டி. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். ரேட் 2,15,000 ரூபா ரீசனபிளாக இருக்கும். நேரில் வாங்க. இதையும் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக நீங்கள் வந்து பேசி எடுத்துக்கலாம். Tata Ace HD எடுக்கிற ரேட்டுக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுக்கு மெகா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு லாங் பாடியும் கூட கெப்பாசிட்டியும் அதிலேருந்து உங்களுக்கு ஹெவியாக வந்து லோடு வந்து கேரி பண்ணிக்கலாம். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையில் தான் இருக்குது. வந்து பேசி வண்டியெல்லாம் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் கார் வீடியோஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.